இப்ப இன்டெலிஜென்ஸ் ஒண்ணு சொல்றோம், ஒரு குற்றம் நடைபெறுவதற்கு முன்பே கண்டுபிடிப்பது. போலீஸுக்கு 5 வேலைகள் இருக்கு. ஒண்ணு சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு, லா அண்ட் ஆர்டர்னு சொல்லுவோம், இல்லாட்டினா சமூக பாதுகாப்புன்னு சொல்லுவோம். குற்றங்களை தடுத்தல் மற்றும் கண்டுபிடித்தல், அது முக்கியம். அடுத்து நுண்ணறிவுன்னுவாங்க, போக்குவரத்து ஒழுங்குன்றாங்க. நுண்ணறிவுனா குற்றம் நடைபெறுவதற்கு முன்பே கண்டுபிடிப்பது. இவர் அறிவிக்கிறாரு, நான் என்ன கொல்ல போறான்னு அறிவிக்கிறாரு, கண்டுபிடிக்க கூட அவசியம் இல்லை, கதறாரு, பொதுவெளியில சொல்றாரு. அதன் பிறகும் 2 போலீஸை போட்டிருந்தா இவர் கொல்லப்பட்டிருப்பாரா?
இல்ல, ஆனா அதன் பிறகுதான் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்கிறாரு.
என்னன்னா பாதிக்கப்பட்ட, என்ன திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, பாதிக்கப்பட்டவனையே வந்து வழக்க போட்டு குற்றவாளி அவனை வந்து அவன் பக்கம் உள்ள நியாயத்துல போலீஸ் இருக்காங்க பாருங்க. குற்றவாளி கொடுத்த புகாரை பெற்றுக்கொண்டு பாதிக்கப்பட்ட மேல கேச போட்டிருக்காங்க. இங்க இதுதான் மிகப்பெரிய கொடுமை. இது இந்த நாட்டுல பல எஸ்சிசி வழக்குகள் இருக்கு, அதுல நியாய நடவடிக்கை எடுக்கல.
இல்ல, இந்த இடத்துல
சம்பந்தமே இல்லாம எஸ்சிசி கேச போட்டிருக்காங்க.